ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமராக இருக்கீங்க அப்படின்னா புதுசாக ஒரு தையக்கடைக்கு போகும் பொழுது என்னென்ன விஷயங்களை வந்து நம்ம follow பண்ணணும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பேச போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் சொல்லக்கூடிய எல்லா அனுபவமே நம்ம டெய்லரிங் ஃபீல்டில் இருக்கக்கூடிய அனுபவத்தை தான் நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ கஸ்டமர் ஆகிய நீங்கள் ஒரு அம்மா ஊர்லேயோ அல்லது ஹஸ்பண்ட் ஊர்லேயோ ஏதோ ஒரு ஊரில், இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்து உங்கள் அம்மா வீட்டில் ஒரு டெய்லர்கிட்ட வந்து ரெகுலராகவே நீங்கள் தச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. அந்த டெய்லர் தைக்கிறது உங்களுக்கு ஃபிட்டிங், ஃபினிஷிங் எல்லாமே உங்களுக்கு பக்காவாக சூப்பராகவே இருந்திருக்கும். திடீர்னு நீங்கள் மேரேஜ் ஆகி ஊர் விட்டு ஊர் போகும் பொழுது கண்டிப்பாக அங்கே டெய்லர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நிறையா டெய்லர்ஸ் இருந்தாலுமே கூட உங்கள் மனசுக்குள்ளே ஒரு பயம் இருக்கும். ஐயோ, வே வேறு டெய் நம்ம வந்து இந்த டெய்லர்கிட்டே நம்ம ப்ளவுஸ் கொடுத்து நல்லா செட் ஆயிடுச்சு, இப்போ வேறு ஊருக்கு வந்திருக்கோம், புதுசாக தைக்கும் பொழுது இந்த டெய்லர் எப்படி தைப்பாங்களோன்னு ஒரு பயம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். சில பேர் வந்து பயப்பட மாட்டாங்க. ஒரு ப்ளவுஸை கொடுத்து பார்ப்போம், நல்லா தைச்சாங்கன்னா இவங்கள்ட்ட தைப்போம், நல்லா தைக்கலாட்டினா வேறு டெய்லர் கடைக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சில கஸ்டமர் வந்து தைரியமாக சொல்லுவாங்க. அதில் ஒரு கஸ்டமர் பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு தையக்கடைக்கு போகும் பொழுது அவங்க முன்னாடி ஆல்ரெடி தைச்ச தையக்கடையில் என்ன ரூல்ஸை follow பண்ணாங்களோ அந்த ரூல்ஸையே புது தையக்கடைக்கு போயிட்டு ஒரு துணியையும் அளவு ஜாக்கெட்டையும் கொண்டுட்டு போயிட்டு இந்த அளவுப்படி எனக்கு தச்சிருங்க, எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த தையக்கடையில் அவங்க ஒரு ரூல்ஸ் வச்சுருப்பாங்க. டெய்லர்ஸை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா டெய்லர்ஸுமே ஒரே மாதிரி மெத்தடை யாருமே follow பண்ண மாட்டாங்க. ஒவ்வொரு டெய்லர்ஸுமே ஒவ்வொரு மாதிரி கட்டிங் மெத்தட் வந்து பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கம்மியான துணியிலே கட் பண்ணி தச்சிருவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த சைஸுக்கு இந்த அளவில் துணி இருந்தால் மட்டும்தான் தைக்க முடியும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒட்டு கொடுக்காமலே அட்ஜஸ்ட் பண்ணி தைக்காமலே கொஞ்சம் வந்து ஒரு பத்து பாயிண்ட்டு பதினஞ்சு இருபது பாயிண்ட்டு தாராளமாக எடுத்து கொடுத்தா தான் நான் தைப்பேன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு ஊர்லேயுமே ஒவ்வொரு டெய்லர்ஸுமே ஒவ்வொரு மாதிரி கட்டிங் ஸ்டிச்சிங் மெத்தடு வேறு வேறு மெத்தடில் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் புதுசாக ஒரு டெய்லர் கடைக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த டெய்லர்ஸ் என்ன ரூல்ஸ் உங்கள்கிட்ட சொல்கிறாங்களோ அதை நீங்கள் கரெக்டாக follow பண்ணால் மட்டும்தான் அந்த டெய்லர்ஸ் உங்களுக்கு தச்சே தருவாங்க. அதை விட்டுட்டு இல்லை நான் பழைய டெய்லர்கிட்ட தைக்கும் பொழுது அவங்க எண்பது பாயிண்ட்டில் தான் எனக்கு தச்சு கொடுத்தாங்க, நீங்கள் என்ன ஒரு மீட்டர் கேட்குறீங்க, என்னோடய சைஸுக்கு எண்பது பாயிண்ட்லேயே தச்சு கொடுத்து நான் இத்தனை வருஷமாகவே அந்த எண்பது பாயிண்டில் தான் நான் தைக்கிறேன் அப்படின்னு அந்த கஸ்டமர் வந்து அந்த டெய்லர்ஸை பார்த்து ரொம்ப வந்து கெஞ்சி கெஞ்சுறது மட்டும் கிடையாது, ஒரு மாதிரி அதாட்டியாக பதில் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே உள்ள டெய்லர்ஸ் என்ன பண்ணுவாங்க, அந்த எண்பது பாயிண்டில் தைக்க மாட்டாங்க. சைஸை வந்து கரெக்டாக வந்து நோட் பண்ணுவாங்க. உங்களுடைய சைஸுக்கு இத்தனை மீட்டர் துணி இருந்தால் தான் தைக்க முடியும். எண்பது பாயிண்டில் தைச்சா அது சரி வராது, ஒட்டு கொடுத்து தைக்கணும். ஒட்டுமே நிறையா ஒட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும், அது நல்லா இருக்காதா அப்படின்னு ஒரு சில டெய்லர்ஸ் வந்து நம்ம சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? அதனால நீங்கள் புதுசாக தைய கடைக்கு தைக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டெய்லர்ஸ் வந்து என்னென்ன ரூல்ஸ் வந்து சொல்கிறாங்களோ அதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதை விட்டுட்டு பழைய டெய்லர்ஸ் சொன்னதையே நீங்கள் வந்து சொன்னீங்க அப்படின்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஒரு டைம் மட்டும்தான் உங்களுக்கு தச்சு கொடுப்பாங்க. சில பேர் அந்த துணி கரெக்டாக எடுத்து கொடுக்கல அப்படின்னா இல்லை இப்போதைக்கு தைக்க முடியாது, அர்ஜென்ட் ஒர்க்கு நிறையா இருக்குது, நீ துணி கரெக்டாக எடுத்துகிட்டு வந்தால் நான் தச்சு தரேம்மா, இல்லாட்டினா என்னால் தைக்க முடியாதா அப்படின்னு இப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ இந்த கஸ்டமர் வந்து வெளியில் வந்துடுவாங்க. ஓகேங்களா? கடையை விட்டு வெளியில் வந்துடுவாங்க. அதனால நீங்கள் எந்த புது டெய்லர் கடைக்கு போனாலுமே அந்த டெய்லர் என்னென்ன ரூல்ஸு சொல்கிறாங்களோ அந்த ரூல்ஸை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து அந்த கடையில் தைக்க முடியும். ஓகேங்களா? இங்கேன்னு கிடையாது, எங்கே போனாலும் அவங்க சொல்லக்கூடிய ரூல்ஸை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அவங்க வந்து தச்சு தருவாங்க. உங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி துணி கரெக்டாக எடுத்து கொடுக்கணும். மெயின் கிளாத் எவ்வளோ எடுக்க சொல்கிறாங்களோ அந்த மெயின் கிளாத்தை கரெக்டாக எடுத்து கொடுத்துருங்க. லைனிங் கிளாத் எவ்வளோ எடுக்க சொல்கிறாங்களோ அந்த அளவு எடுத்து கொடுத்துருங்க. மெயின் கிளாத் வந்து பெருசாக இருக்கும், லைனிங் கிளாத் வந்து கம்மியாக எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேறு கலர் துணி போட்டு தைச்சா நல்லா இருக்காது. அந்தந்த கலருக்கு மேட்சாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். லைனிங் கிளாத் எவ்வளோ வரப்போகுது, மிஞ்சி மிஞ்சி போனால் முப்பது ரூபாயிலையும் இருக்குது ஒரு மீட்டர், நாற்பது ரூபாயிலையும் இருக்குது, ஐம்பது அறுபது எழுபது ரூபாய் வரைக்கும் இருக்குது. முப்பது ரூபாய் கிளாத்தே நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஒரு மீட்டர் முப்பது ரூபாய் தான். கூட ஒரு அரை மீட்டர் சேர்த்து வாங்கினா நம்மளுக்கு வெறும் நாற்பது ரூபா தான் வரப்போகுது. எவ்வளவோ செலவு, தெண்டை செலவு நம்மளுக்கு வர்றது. ஒரு லைனிங் கிளாத்து அவங்கவுங்க ப்ளவுஸுக்கு தானே நம்ம தைக்கிறோம். எதுக்கு அந்த லைனிங் கிளாத்தில் போய் மிச்சம் பிடிச்சி நீங்கள் வந்து என்னத்தை பார்க்க போகிறீங்க சொல்லுங்க. அதனால் அவங்கவுங்க ப்ளவுஸுக்கு தைக்கக்கூடிய அந்த டெய்லர்ஸ் வந்து எவ்வளோ துணி எடுக்க சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கரெக்டாக எடுத்துகிட்டு போய் கொடுங்க. ஓகேங்களா? அது மட்டும் கிடையாது, இப்போ ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பழைய டெய்லர்கிட்ட ஒரு தொண்ணூறுபாயோ நூறுரூபாயோ கொடுத்துருப்பீங்க. புது டெய்லர் வந்தால் அவங்க ஒரு ரேட்டு சொல்லுவாங்க. ஏன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா டெய்லர்ஸுமே பிராண்டட் கிடையாது. ஓகேங்களா? அவங்கவுங்களுடைய அளவுகள், ஸ்டிச்சிங், ஃபினிஷிங் எல்லாமே பக்காவாக இருந்ததா அப்படின்னா அவங்கவுங்க ஃபினிஷிங்க்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்களுடைய ஃபிட்டிங்க்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு டெய்லரும் ஒவ்வொரு மாதிரி தையக்கூலி அமௌண்ட்டு வாங்குவாங்க. இவங்கள்ட்ட புது டெய்லர்கிட்ட போயிட்டு முன்னாடி தைச்ச டெய்லர்கிட்ட நான் இவ்வளோ அமௌண்ட்டு தான் கொடுத்தேன், நீங்கள் என்ன இவ்வளோ அமௌண்ட்டு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா அந்த டெய்லர் திருப்பி நீங்கள் போய் துணி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு தைக்கவே மாட்டாங்க. ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி, இல்லைம்மா எங்களுக்கு அர்ஜென்ட் ஒர்க்கு நிறையா இருக்குது, நீ வேறு எங்கேயாவது போய் தச்சுக்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. சில பேர் ஓப்பனாக சொல்லிடுவாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா தட்டி கழிச்சிருவாங்க, சில பேர் தைக்க முடியாதா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? அதனால கரெக்டாக அவங்கவுங்களுடைய ஃபிட்டிங், ஃபினிஷிங், ஸ்டிச்சிங் இது மூணும் அவங்கவுங்களுடைய ஸ்டிச்சிங்க்கு, ஃபினிஷிங்க்கு, ஃபிட்டிங்க்கு ஏற்ற மாதிரி தான் கூலியே வாங்குவாங்க. அது தெரியாமல் நான் பழைய கடையில் எண்பது ரூபாய்க்கு தான் தச்சு நீங்கள் நூறுரூபா சொல்கிறீங்க, நூற்றம்பது ரூபா சொல்கிறீங்க, இரநூறுபா சொல்கிறீங்கன்னு தயவு செய்து தைய கடைக்கு போயிட்டு பேரம் பேசாதீங்க. அது சமயம் ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்து ஒவ்வொரு அமௌண்ட்டு வாங்குவாங்க. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா மதுரை, திண்டுக்கல், வேறு வேறு ஊர்லெல்லாம் ஒரு நார்மல் அளவில் வாங்குவாங்க. பெரிய பெரிய ஊரில் கோயம்புத்தூர், பெங்களூரு, சென்னை, திருப்பூர் இந்த மாதிரி பெரிய பெரிய ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நார்மல் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது ரூபா வாங்குவாங்க. சென்னை அந்த மாதிரி பெரிய பெரிய ஊர்லெல்லாம் ஐநூறுரூபா கூட வாங்குவாங்க. அதனால ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்தும் அந்த தையக்கூலி அமௌண்ட்டு மாறுபடும். அதனால உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த மூலையில் டெய்லர்ஸ் இருந்தாலுமே அவங்கவுங்களுடைய ஃபிட்டிங், ஃபினிஷிங், ஸ்டிச்சிங்க்கு ஏற்ற மாதிரி தான் கூலி வாங்குவாங்க. ஓகேங்களா? ஒரு இடத்துல ஃபிட்டிங், ஃபினிஷிங், ஸ்டிச்சிங் எல்லாம் சூப்பராக இருக்கும், இன்னொரு இடத்துல கொஞ்சம் சுமாராக இருக்கும், இன்னொரு இடத்துல மோசமாக இருக்கும். அதனால் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா டெய்லர்ஸுமே ஒரே மாதிரி ஃபிக்சல் ரேட்டு வாங்கவே மாட்டாங்க. உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ ராம்ராஜில் நம்ம வேஷ்டி சட்டை வாங்குகிறோம் அப்படின்னா சின்ன கடையில் போய் வாங்குவோம். ஐயோ சின்ன கடைக்கு போனால் தான் ரேட்டு கூட சொல்லுவாங்க, நான் வந்து பெரிய கடையில் மதுரையில் எடுத்துக்கிறேன், இல்லை தேனி திண்டுக்கல்லில் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் அந்த ராம்ராஜில் வேஷ்டி சட்டை பார்த்தோம்னா அதே ரேட்டு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து பிராண்டடு. ஓகேங்களா? பிராண்டடு அப்படின்னா எந்த கடைக்கு போனாலுமே ராம்ராஜில் வேஷ்டி சட்டை வாங்கினோம் அப்படின்னா ஒரே ஃபிக்சல் ரேட்டு தான். அது வந்து இந்த கடையில் எடுத்தால் கம்மியாக வரும், அந்த கடையில் எடுத்தால் கம்மியாக வரும்லாம் கிடையாது. எந்த ஊருக்கு போனாலுமே ராம்ராஜில் வேஷ்டி சட்டை எடுத்தால் ஒரே ஃபிக்சல் ரேட்டு. இப்போ ஆயிரத்தி அறநூற்றி எண்பது அப்படின்னா எந்த ஊருக்கு போனாலுமே அதே ஆயிரத்தி அறநூற்றி எண்பதில் தான் அந்த வேஷ்டி சட்டையோட விலை இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி டெய்லர்ஸ் யாருமே பிராண்டடாக யாரும் தைக்க போகிறது கிடையாது. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி கட்டிங் மெத்தடு, ஸ்டிச்சிங் மெத்தடில், ஃபினிஷிங்கில் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி தைப்பாங்க. அதே மாதிரி தையக்கூலி அமௌண்ட்டு வே ஏரியாவை பொறுத்து மாறுபடும். அவங்கவுங்களுடைய ஃபிட்டிங், ஃபினிஷிங், ஸ்டிச்சிங் பக்காவாக இருந்தது அப்படின்னா அவங்க வந்து தாராளமாக அந்த தையக்கூலி அமௌண்ட்டை கூடவும் வாங்குவாங்க. ஒரு சில பேர் இல்லை ஓரளவு நம்ம கம்மியாக வாங்கினாலே போதும் அப்படின்னு நினச்சிட்டு கம்மியாக வாங்குறவங்களும் இருக்காங்க. ஓகேங்களா? அதனால் நீங்கள் பழைய டெய்லர்கிட்ட தைக்கிற ரூல்ஸை புதுசாக தைக்கக்கூடிய அந்த புது டெய்லர்கிட்ட நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அவங்களுக்கு கடுப்பு வந்து சில சமயம் உங்களுக்கு தைக்கவே மாட்டாங்க. அந்த ஃபஸ்ட் டைம் தச்சு கொடுத்துட்டு ரெண்டாவது டைம் தைக்கும் பொழுது இல்லைம்மா எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதே சமயம் இப்போ நீங்கள் நார்மல் ப்ளவுஸில் த்ரீ டாட் ப்ளவுஸே நீங்கள் தைச்சிருப்பீங்க. திடீர்னு புது புது மாடல் வரும், பிரின்சஸ் கட்டு தைக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுவீங்க. எனக்கு வந்து பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் வச்சுருங்க அப்படிம்பாங்க. இப்போ நார்மலாக த்ரீ டாட் ப்ளவுஸுக்கு எப்போது வாங்குகிற தையக்கூலி அமௌண்ட்டு வாங்குவாங்க. பிரின்சஸ் கட்டு அப்படின்னா கூடுதலாக எக்ஸ்ட்ரா ஐம்பது ரூபா அல்லது நூறுரூபா, அது அவங்கவுங்க ஏரியாவை பொறுத்து வாங்குவாங்க. சில பேர் அந்த பிரின்சஸ் கட் கரெக்டாக பக்காவாக தச்சுட்டாங்க அப்படின்னா அந்த டெய்லர்ஸ் என்ன அமௌண்ட்டு கேட்குறாங்களோ அந்த அமௌண்ட்டு தான், அவங்க சொல்கிற விலையை கொடுத்துட்டு தான் நம்ம வந்து வரணும். அதை விட்டுட்டு நான் பழைய தையக்கடையில் அதே அமௌண்ட்டை அதே இரநூறுபாய்க்கு தான் நான் தச்சேன், நீங்கள் என்ன எக்ஸ்ட்ரா நூறுரூபா ஐம்பது ரூபா சேர்த்து கேட்குறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ஒரு தரக்கம் மட்டும் உங்கள்கிட்ட தச்சுட்டு அடுத்த டைம் நீங்கள் வந்து எவ்வளோ கெஞ்சினாலுமே அந்த டெய்லர் வந்து உங்களுக்கு தச்சுன்னு தரமாட்டாங்க. அதனால் தயவு செய்து பேரம் பேசாதீங்க. ஒவ்வொரு த்ரீ டாட் ப்ளவுஸுக்கு தனி அமௌண்ட்டு, பிரின்சஸ் கட்டுக்கு தனி அமௌண்ட்டு, அதே மாதிரி நெக் டிசைன் தைச்சோம் அப்படின்னா அதுக்கு தனி அமௌண்ட்டு, ஸ்லீவ் டிசைன் தைச்சோம் அப்படின்னா அதுக்கு தனி அமௌண்ட்டு, டிசைனை பொறுத்து நம்மளுக்கு தையக்கூலியும் நம்மளுக்கு மாறுபட்டுட்டே வரும். ஓகேங்களா? அதே மாதிரி துணி ஸ்லீவுக்கு டிசைன் தைக்கணும் அப்படின்னா ஸ்லீவுக்கு ஏற்ற மாதிரி துணி இத்தனை மீட்டர் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னால் கரெக்டாக அந்த துணியை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருங்க. அப்போ தான் நீங்கள் கேட்ட டிசைனில் அவங்க ஸ்லீவ் மாடல் தைக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ பப் ஸ்லீவ் தைக்கணும் அப்படின்னா பப் ஸ்லீவுக்கு கண்டிப்பாக அரை மீட்டர் வேணும். எந்த ஒரு பப் ஸ்லீவ் தைச்சாலும் சரி கண்டிப்பாக அரை மீட்டர் வேணும். இந்த சைடு ஒரு கால் மீட்டர், அந்த சைடு ஒரு கால் மீட்டர், அரை மீட்டர் இருந்தால் மட்டும்தான் அந்த பப் ஸ்லீவ் வந்து நம்மளால் தைக்க முடியும். இல்லை நல்லா ஹெவி பப் ஸ்லீவ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக முக்கால் மீட்டர் வேணும். அதை விட்டுட்டு நான் ஒரு மீட்டர்லேயே பப் ஸ்லீவு எல்லாமே நான் தச்சு முடிச்சிருவேன் அப்படின்னா கண்டிப்பாக தைக்க முடியாது. நீங்கள் தையல் தெரியாமல் தான் அந்த ஒரு மீட்டர்லேயே தச்சிடலாம்னு சொல்கிறீங்க. அந்த நிறையா டிசைன் ப்ளவுஸ் தைக்க தெரிஞ்ச டெய்லருக்கு தான் தெரியும் இந்த டிசைனுக்கு எவ்வளோ துணி எடுக்கணும், அந்த டிசைனுக்கு எவ்வளோ துணி எடுக்கணும், இந்த டிசைனுக்கு எவ்வளோ தையக்கூலி வாங்கணும், இந்த டிசைனுக்கு எவ்வளோ தையக்கூலி வாங்கணும்னு அந்த டிசைன் ப்ளவுஸ் தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும். அதனால் தயவு செய்து கஸ்டமராக இருக்கிறீங்க அப்படின்னா வேறு வேறு புது கடைக்கு வேறு வேறு தைய கடைக்கு புதுசாக நீங்கள் தைக்கணும் அப்படின்னா அந்த டெய்லர்ஸ் என்னென்ன ரூல்ஸை வந்து உங்கள்கிட்ட சொல்கிறாங்களோ அந்த ரூல்ஸை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு நல்லது. ஓகேங்களா? அதை விட்டுட்டு நான் பழைய டெய்லர்ஸு சொன்னதை வச்சு தான் நான் தைப்பேன் அப்படின்லாம் இருக்காதிங்க. ஒவ்வொரு தைய கடையிலையும் ஒவ்வொரு மாதிரி மெத்தடில் கட் பண்ணுவாங்க, ஸ்டிச் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதனால் டெய்லர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்களுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, thank you friends. இந்த பதிவு பிடிச்சிருந்ததா அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சின்ன சின்ன கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் வேறு ஒரு பதிவோட பார்க்கலாம். இந்த பதிவு கண்டிப்பாக பிகினர்ஸ் டெய்லராக இருக்கிறவங்க கஸ்டமருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.